பன்னகசயனாரே பாதம் பணிந்தேனே என்னை ஆதரி.
கரகர கரகர சாமியே
பன்னகசயனாரே பாதம் பணிந்தேனே என்னை ஆதரி.
என்னையாதரி.
பாலாயி துகில் கொள்ளும் பரந்தாமன் புகை பாடி
வணங்கினேன் அருள் தாருமே.
வசோ தேவகினந்த குமாரனே முகுந்தா.
விண்ணோர்கள் புகழ் பாடு கண்ணா உன் திருநாமம் வணங்கினேன் அருள் தாருமே.
மூல முதலானவா மோன பொருளானவா.
மூல முதலானவா மோன பொருளானவா
மூல முதலானவா மோன பொருளானவா. பாலாய துகில் கொள்ளும் பரந்தாமன் புகை பாடி
வணங்கினேன் அருள் தாருமே.
வசோ தேவகினந்த குமாரனே முகுந்தா.
வசுதேவகி அருகினந்த முகுந்தா விண்ணோர்கள் புகழ் பாடு கண்ணா உன் திருநாமம் வணங்கின அருள் தாருமே, அருள் தாருமே கண்ணா.
சபையோருக்கு வணக்கம். நானோ இந்த பந்தள நாட்டை ஆள்கின்ற ராஜசேகர பாண்டியருக்கு மகனாகி மணிகண்டன் மணிகண்டன் என்ற பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என் அன்னையும் என் தந்தையும் பார்க்க வேண்டுமே, தாமதம் ஆகிவிட்டது. இப்போது சென்று என் தந்தையை பார்க்கின்றேன். அப்பா கோவிந்தா, நாராயணா, என் தந்தையை காணவில்லையே. ஆண்டவா, குறை என்று முறையிட்டால் போதும் அந்த கோவிந்தன் அருளாலே பறந்தோடி போகும்.
முறையென்று முறையிட்டால் போதும் அந்த கோவிந்தன் அருளாலே குறையோடி போகும்.
குறை என்று முறையிட்டால் போதும் அந்த கோவிந்தன் அருளாலே பறந்தோடி போகும், விரைந்தோடி நல வந்து சேரும்,
நலம் வந்து சேரும்.
விரைந்தோடி நலம் வந்து சேரும். அந்த விண்ணையும் மண்ணையும் ஆள்கின்ற மாயன் திருமாலை செல்வோர்க்கு இன்பம். அவன் திருநாமம் உரைப்போர்க்கு வாராது. நான் மாறை போற்றிடும் பாதல் அந்த நாரணன் பெயர்தானே சகஸ்ர நாமம்.
நான் மறை போற்றிடும் பாதல் அந்த நாரணன் பெயர்தானே சகஸ்ர நாமன்.
நான் மாறை போற்றிடும் பாதல் அந்த நாரணன் பெயர்தானே சகஸ்ர நாமம். கொடியோர்க்கு அவன் கூல காலன்,
கொடியோர்க்கு அவன் கூல காலன்.
கொடியோர்க்கு அவன் கூல காலன். இந்த படிமீதில் அடியாரை காக்கின்ற மாயன் திருமாலை செல்வோர்க்கு இன்பம். அப்பா
மணிகண்டா, மணிகண்டா,
அம்மா தந்தையே, மலரடியை பணிந்து வாங்க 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 வாங்க
மலரடியை பணிந்த ஆ ஆ
மங்கள மங்கள ஆட்சி, மங்கள மங்கள ஆட்சி, மகிழ்ந்து மகிழ்ந்து ஆட்சி, மலரடியை பணிந்து.
பணிந்த
தாயினும் சிறந்தோர் கோவிலும் இல்லையே, தந்தை சொல் மிக்கதோர் மந்திரம் இல்லை.
தாயினு திறந்ததோர் கோயிலும் இல்லையே, பதுதல் மிக்கதோர் மந்திரம் இல்லையே,
தாயினும் சிறந்தோர் கோவிலும் இல்லையே, தந்தை சொல் மிக்கதோர் மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவில் மறந்தவர் இல்லையே,
மறந்தவர் இல்லையே.
ஆயிரம் உறவில் மறந்தவர் இல்லையே. அன்னையும் விடாவதானே முன்னணி தெய்வம் தானே.
மலரடியை பணிந்து ஆ
அப்பா மணிகண்டன் என்னை வாழ்த்துங்கள் தந்தையை, வாழ்த்துங்கள்.
வாழ்க வாழ்க வாழ்க.
மணிகண்டா, சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
மணிகண்டா, நீ இன்று போல் என்று நலமாக வாழ வேண்டும் எழுந்துரு.
மிக்க மகிழ்ச்சி அப்பா.
மணி, என் செல்வமே, உன்னை கண்டதோ இந்த உலகத்தையே மறந்து விட்டேன். எங்க மனசு முழுவதும் நீதான் இருக்கப்பா.
அப்படியப்பா, இருந்தாலும்
இருந்தாலும் நீ நல்லவனாக வாழ வேண்டும், வல்லவனாக வாழ வேண்டும். எனக்கு பிறகு இந்த பத்திர நாட்டை சீரும் சிறப்புடன் முடிசூட்டி மன்னனாக ஆட்சி செய்ய வேண்டும்.
உங்கள் சித்தமே எனது பாக்கியம் அப்பா.
இருந்தாலும் உடைய கடமையில் ஒருபோதும் தவறவே கூடாது.
இருந்தாலும் ஆகட்டும் தந்தையே.
பாடசாலை செல்ல வேண்டும். வில் வித்தை அனைத்து வித்தையும் கற்றுணர்ந்து ஒரு சிறந்த மனிதனாக நீ வாழ வேண்டும்பா.
அப்படியப்பா, அப்படியானால் நான் பாடசாலைக்கு செல்ல வேண்டும்.
ஆமாம்பா, சென்று சீக்கிரம் வர வேண்டும்.
ஆகட்டும் அப்பா, ஆகட்டும் அம்மா, போயிட்டு வரம்மா.
உடைய வரவுக்காக நான் எதிர்பார்த்து கொண்டிருப்போம். சீக்கிரம் வந்தோம்.
போயிட்டு வா, போயிட்டு வா மணிகண்டா, போயிட்டு வாப்பா.
அப்பா போயிட்டு வரப்பா, போயிட்டு வருகிறேன் தந்தையே, சென்று வருகின்றேன்.
தேவி, பார்த்தாயா, நம்முடைய மணிகண்டன் வந்த நேரம் இந்த பந்தல நாடு நாட்டு மக்கள் அனைவரும் எல்லா செல்வம் பெற்று நலமாக வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். இருந்தாலும் நம்முடைய மகன் மணிகண்டன் வந்ததோ, நமக்கு பிறந்த மகன் இருக்கின்றானே, அவனும் சீரும் சிறப்புடன் வளர்ந்து பெரியவனாக வளர்ந்து விட்டான்.
ஆமா, குறை என்பதே இல்லாமல் வாழ்ந்து கொண்டு
இருவரும் பாடசாலை சென்றிருக்காங்க.
நாட்டுப்புறம் கெட்டு போச்சு, நாகரிகம் முத்தி போச்சு. இந்த பந்தள நாட்டிலே பிள்ளைகளுக்கு கல்வி போதிக்கக்கூடிய ஆசானாக குருகுலம் நடத்தி வருகிறேன். நாணமே வடிவமான அந்த மணிகண்டன் இருக்கிறார் அல்லவா, அவருக்கு குல குருவாக விளங்கிக் கொண்டு வருகிறேன். என் பிள்ளைகளை பார்க்க வேண்டும், கற்றுக் கொடுத்த மணிகண்டனை பார்க்க வேண்டும். மணிகண்டா,
சுவாமி, அடியன் சிசீனை வாழ்த்துங்கள் சுவாமி.
அட அட ஐயோ,
ஐயா,
இந்த வயதான காலத்துல எங்கன்னா போய் செத்துலான்னு பாக்குறேன்.
இதோ குரு காணிக்கை கொடுக்கின்றேன், இதை பெற்றுக் கொள்ளுங்கள்
மணிகண்டா,
சுவாமி.
படிக்கட்டுன்னு பார்த்து வந்து
இந்த குளிர்ல நாயக்கா பொங்கலாக்குது உனக்குத்தான், உனக்குத்தான் பொங்கலாக்குது
குழந்தைய வந்து குழந்தை வந்து பார்த்து சொல்லுது, நான் போய் எங்கடா செத்து புள்ளான்னு பாக்குறேன். இல்லாத குழந்தை தானே.
சொல்லுவாங்க. இரு, எதுக்கு சாவரன்னு சொல்றேன்னு சொல்றேன். இந்த வயதான காலத்துல அம்மா யாரும் இல்லை, நான் ஒருவனாக இருந்து கஷ்டப்படுறேன்.
உண்மைதான்.
சிறு வயதிலிருந்து பாடசாலையிலே பயின்று கொண்டு வந்த மணிகண்டா, என்னப்பா கொண்டாந்து இருக்கிற?
குரு தட்சனை கொண்டு வந்திருக்கின்றேன் சுவாமி.
கல்வி எல்லாம் படித்து விட்டாயா?
அனைத்தும் நான் கற்றுக்கொண்டேன் உங்கள் அருளால்.
இப்படி வாடா
சுவாமி, என்ன இது? நீங்களோ அனுதினமும் முக மலர்ச்சியாக இருப்பீர்களே. அன்று பூத்த செந்தாமரை மலர் போல் இருக்க வேண்டிய உங்கள் முகமோ இன்று வாடி வதங்கி இருக்கின்றது. என்ன காரணம் சுவாமி?
மணிகண்டா, மணிகண்டா, வெந்த புண்ணிலே வேல் பாய்வதெல்லாம் போல் அல்லவா கட்டி விட்டார்.
என்ன ஆனது சுவாமி உங்களுக்கு?
மணிகண்டா, சிறு வயது முதல் உனக்கு கல்வியை போதித்த ஆசான், இந்த ஆசானுக்காக குரு காணிக்கை கொண்டு வந்திருக்கிறாயா மணிகண்டா?
உண்மைதான் சுவாமி, அதில் என்ன சந்தேகம்?
இந்த குரு காணிக்கை எனக்கு வேண்டாம்.
சுவாமி, என்ன உரைக்கின்றேன்? எதற்காக இப்படி சொல்லுகின்றது? என்ன காரணம் சுவாமி?
இந்த குரு காணிக்கை
என் மனமோ புண்படுகின்றது சுவாமி. என்ன ஆனது உங்களுக்கு?
தவமாய் தவமிருந்து ஒரு மகனை பெற்றெடுத்து, ஒரு மகனை பெற்றெடுத்து விட்டு என் மனைவியோ இறைவனோடு பாதத்தை சேர்ந்து விட்டார். ஆனா எனக்கு கொல்லி வைப்பான் என்று நினைத்திருந்தேன். நான் பெற்ற மகள் ஊமையாக கண் தெரியாத குருடனாக போயிருக்கிறார்.
ஐயோ ஆண்டவா
அனைத்து மாணவர்களுக்கும் கற்றுக் கொடுத்த இந்த ஆசா தான் பெற்றெடுத்த பிள்ளை பேச முடியாத ஊமையாக இருக்கிறது.
சுவாமி, ஐயோ பாவம். உங்களை பார்த்தால் எனக்கு வருத்தமாக இருக்கின்றது சுவாமி. அனைத்து பாடங்களையும் எனக்கு கற்றுக் கொடுத்து விட்டீர். ஆனால் உங்கள் மகனோ கண் தெரியாமல் ஊமையாக இருக்கிறான் என்று எனக்கு இதற்கு முன்பு நீங்கள் சொன்னதே கிடையாது சுவாமி. ஆனால் இப்பொழுதுதான் உங்களுக்கு என்னிடம் சொல்ல வேண்டும் என்று எண்ணம் வந்து விட்டதா? ஆமாம், அந்த பாலகன் எங்கிருக்கின்றான்?
என் மகனை கேட்கின்றாயா மணிகண்டா?
உண்மைதான் சுவாமி.
என் மகனை அழைக்கின்றேன். மகனே புருஷோத்தமா, ஆ என் மகனே, ஐயோ நான் பெற்ற மகனே. அப்பா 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 முகத்தை பாருப்பா, அப்பா முகத்தை பாருப்பா, பாருப்பா. இது உலகம் அறியாத புதுமையாக இருக்கிறது. வா மகனே, வா, வா. பிறக்கும் பொழுதே தாயின் சனத்தில் பால் குடிக்காத பாவி அடாடி. நான் பெற்ற மகனே புருஷோத்தமா, தவமாய் தவம் இருந்து உன் அன்னை உன்னை பெற்றெடுத்தா. இப்படியா பெற்றெடுத்த வேண்டும்? கண் தெரியாத குருடனாக, வாய் பேச தெரியாத ஊமையாக இருக்கிறானே. இப்ப சாவாத என்ன பண்ணுவாங்க?
ஏன் நீ வாத்தியார் ஏன்?
வாஜார் என்ன கண்ணு புடிக்காத வைக்க வாதுரா? ஐயோ
சுவாமி, ஐயோ பாவம். ஆமாம், யார் இந்த பெண்? உங்கள் மனைவியா?
மணிகண்டா, வெந்த புண்ணில என் மனைவியான்னு கேக்குறான்.
சுவாமி, இல்லை, நீங்கள் அப்படி கட்டிப்பிடித்துக் கொண்டீர்களே, அதனால் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை சுவாமி.
பட்ட பாசமடா, பட்ட பாசமடா. சுத்தமா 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 சுத்தமா. என்னடா சத்தம் கூட வரல? மணிகண்டா,
சுவாமி,
நான் உன் வீட்டுல இந்த மாதிரி குழந்தை இருந்தா நீ சிரிப்பியா? நீ நான் மங்கரணி எங்கன்னா நிக்குதா பாரு.
பழமொழி வாத்தியார் பிள்ளை ஒழுங்கா தான் போடும்.
சுவாமி, கவலைப்படாதீர்கள், நான் இருக்கின்றேன் சுவாமி.
மணிகண்டா, சிறு வயதிலிருந்து பாடசாலையிலே என்னிடத்தில் பாடம் பயின்று வந்தார். ஆகையால் இந்த குருக்கு காணிக்கை அளிக்க வேண்டும், குரு காணிக்கை செலுத்த வேண்டும் என்று ஓடி வந்திருக்கிறார். மணிகண்டா, ஐயோ ஆபா, என்ன எனக்கு ஐயோ அம்மா, நீ அரியாத்துல என்ன பண்ணிருப்பியோ?
சுவாமி,
அதனால் மணிகண்டா, இந்த குருவுக்கு பொண்ணும் பொருளும் தேவை கிடையாது.
சுவாமி,
என்னதான் சொத்து சுகம் வைத்திருந்தாலும் ஒரு இடத்துக்கு சென்றா உற்றார் உறவினர் என்ன கேட்பாங்க தெரியுமா? உன் சொத்து சுகம் எப்படி இருக்குதுன்னு கேட்க மாட்டாங்க. நீ பெற்றெடுத்த பிள்ளை எப்படி இருக்கிறது என்று கேட்பார்களடா. நான் பெற்ற பிள்ளையை பார்த்தாயா? நான் பெற்ற பிள்ளையை பார்த்தாயாடா? ஆகையால் என் மகன் பேச வேண்டும், கண் திறந்து பார்க்க வேண்டும். நீ ஒரு தெய்வீக அம்சம் என்று நான் அறிவேன்.
சுவாமி, நான் பார்த்துக் கொள்கிறேன் சுவாமி, கவலைப்படாதீர்கள்.
பார்த்து கொள்கிறாயா?
இல்லை சுவாமி, நான் சரி பார்க்கின்றேன்.
உன்னை நம்பிதான் என் மகனை அனுப்புகிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
மகனே, மகனே, ஐயோ பாவம். மணிகண்டா, என் மகன் இன்று முதல் உன் பொறுப்பு.
சுவாமி, ஆகட்டும் சுவாமி, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அவன் பேசுவதும் பார்வை தெரிவதும் உன் கரத்தில் தான் இருக்கிறது.
ஆகட்டும் சுவாமி.
புருஷோத்தமா மகனே, புருஷோத்தமா.
புரிந்து கொள் புருஷோத்தமா, கவலைப்படாதே. நான் உனக்கு பார்வை தெரிய வைக்கின்றேன். புருஷோத்தமா, எண்ணியவர் இடர்களையும் வேங்கடன், அவனை ஏற்றி போற்றி பாடுவது நம் கடன்.
ஏற்றி போற்றி சாற்றி வரி நம் கடன்.
எண்ணியவர் இடர்களையும் வேங்கடன், அவனை ஏற்றி போற்றி பாடுவது நம் கடன். ஏழு மலை வாழ்பவன் எதற்கும் நிகரானவன்.
எதற்கும் கலங்காதவன்.
ஏழு மலை வாழ்பவன் எதற்கும் நிகரானவன். எல்லோருக்கும் எல்லாமும் தருகின்றவன். திருமால் பெருமைக்கு நிகரில்லை, அவன்
பட்டு போடுறா, பட்டு போடுறா.
ஆதி மூலம் என்ற யானைக்கு அவன் அருள் கொடுக்க உயிர் கொடுத்தான் முதலைக்கு.
ஆதி மூலம் என்றடைத்த யானைக்கு அருள் கொடுத்து உயிர் கொடுத்தான் முதலைக்கு.
ஆதி மூலம் என்ற யானைக்கு அவன் அருள் கொடுக்க உயிர் கொடுத்தான் முதலைக்கு. ஏழு மலை வாழ்பவன் எதற்கும் நிகரானவன்.
எதற்கும் நிகரானவன்.
ஏழு மலை வாழ்பவன் எதற்கும் நிகரானவன், எல்லோருக்கும் எல்லாமும் தருகின்றவன்.
மன்னவன் மாயவன்
புருஷோத்தமா, உன் நாவை திறவும், இப்பொழுதே வாய் திறந்து பேசுவாயாக.
அப்பா ஐயப்பா சாமியே சரணமையப்பா.
வாழ்க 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 வாழ்க. சுவாமி,
மணிகண்டா, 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 அப்பா வென்று அழைச்சது எங்கடா?
இதோ உங்கள் மகன் தான் அழைத்திருக்கின்றார்.
யாரா
அப்பா
மகனே? என் புள்ள பேசுறான், என் புள்ள பேசுறான். நான் பெற்ற செல்வம் நலமாக. அடா அடா, நம்ம சார் பேசாம இருந்திருக்கலாம் நம்மளுக்கு மாதிரி.
சுவாமி, இப்பொழுது உங்கள் மனமானது சந்தோஷம் அடைந்து விட்டதா?
மகனே, தெரிகிறதா?
அப்பா தெரிகின்றப்பா.
இதுதான் உலகம், இதுதான் லைட் பல்புகள்,
ஐயோ ஐயோ அப்பா, இது என்னப்பா?
அது டியூப் லைட், இதுதான் கலைதேவி நாடக மன்றம். தெரிகிறதா?
அது என்னது?
இது யார் தெரியுமா?
யாரப்பா?
அவன் யாருன்னு எங்களுக்கு தெரியல,
அப்பா வாய்ப்பு இருக்கிறப்பா.
யாருன்னே தெரியல. பகலானா வேஷ்டி கட்டினான், நைட்டானா பாவாடை கட்டினான். ஆட்டம். மகனே மணிகண்டா,
அப்பா
சுவாமி,
இந்த குருவுக்கு காணிக்கை அளிக்க வேண்டும் என்பதற்காக காணிக்கையாக நீ அளித்தது என்ன தெரியுமா?
சொல்லுங்கள் சுவாமி.
ஊமையாக இருந்த என் மகனை பேச வைத்திருக்கிறார். கண் தெரியாது இருந்த என் மகனை பேச வைத்திருக்கிறார், பார்க்க வைத்திருக்கிறார். இன்று முதல் குரு காணிக்கை அளிப்பவன் ஐயப்பன். குரு காணிக்கை அளிப்பவன் ஐயப்பனாக விளங்க வேண்டும். ஆகையால் எந்த ஒரு இடையூறு வந்தாலும் நீதான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி.
அப்பா பசி அழுது பாயசம் கொடுப்பா.
பாப்பா.